இப்படி பேசினதுக்கு நாளைக்கு என்கிட்ட ஏதாவது கேட்கட்டும், நான் என்ன பேசுறேன் பாரு சொல்லி நைட் இருந்து ஸ்கிரிப்ட் ஓடும். இல்லை ஓடும், எல்லாம் காலையில எழும்பி ஜெபம் வழக்கம் போல எல்லாம் நடக்கும். ஆனா என்ன ஜெபம்லாம் நடக்கும், ஆனா அந்த பிரசனம் கட்டாயிரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது நான் அனுபவித்ததை நான் ப்ரீச் பண்றேன். பிரசனம் கட்டாயிட்டுனா நம்ம ஒவ்வொரு செகண்ட் ப்ரேயர் டைமும் நமக்கு ரொம்ப ஹெவியா இருக்கும். சிந்தைகளெல்லாம் செதறடிச்சுட்டே இருக்கும். சிந்தைகளெல்லாம் நம்முடைய பலவீனத்தை நிமித்தம் செதறடிக்கும். ஆனால் அது கொஞ்ச நேரம் தான். மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. கனெக்ட் ஆகிட்டோன்னா அது அப்படி போயிட்டே இருக்கும். நான் பண்ண 1 hour ஜெபமும் என் சிந்தையெல்லாம் அப்படி இப்படி இப்படி தான் போயிட்டு இருக்குன்னா நான் இன்னும் பிரசனத்தில் கனெக்ட் ஆகலைன்னு அர்த்தம். பிரசனத்தில் கனெக்ட் ஆகாத அளவுக்கு ஏதோ ஒன்று எனக்குள்ள கடந்து. ஆமாம், ராத்திரி படுக்கும்போது நம்ம எதை நினச்சிட்டு படுக்கிறோம், அது நமக்கு அடுத்த நாள் நமக்கு எப்படி இருக்குங்கிறதுக்கு அது ஒரு இது. ஏசாயா சொல்றாரு, இது சொன்னதுனால சொல்றேன். 26வது அதிகாரத்தில் 9, இந்த பூமியில் வேற எதை தேடினாலும் மாம்ச பலவீனம் என்னை படுக்க வைக்கும். ஆனால் நான் அவரை நினைச்சிட்டு படுப்பேனானால் ஆவியின் உற்சாகம் என்னை நினைச்சிட்டே படுத்த ஆவியின் உற்சாகம் எழுப்பி விட்டுரும். ஹல்லேலூயா. இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது. ஆமாம், எதுக்கு இதை பேசினேன்னா, நைட்டு படுக்கும்போது தேவையில்லாததை யோசிச்சுட்டு படுத்தா நம்முடைய வாயில என்ன பேச்சு வரும் தெரியுமா? துரோக பேச்சு வரும். துரோக பேச்சு வந்தாலே அப்படிப்பட்டவன். அதே 36வது சங்கீதம் 3வது வசனத்துல நன்மை செய்வதை விட்டு விட்டான், விட்டு விட்டான்.
விட்டுவிட்டான்.
நன்மை செய்தால்தான் மேன்மை. அப்போ அவன் நன்மை செய்வதை விட்டுவிட காரணம் என்ன? அவன் வாயில வந்த வார்த்தைகள். இயேசு கிறிஸ்துவின் வாயில என்ன இல்லை? வஞ்சனை இல்லை. அவரை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். கடினமான பேச்சு. மல்கியா 3:13. இந்த கடினமான பேச்சு யாருக்கு பேசுறது தெரியுமா? 3:13. தேவ பிள்ளை கர்த்தருக்கு விரோதமாய் கடினமான பேச்சு பேசுவாங்களா? நான் அதை கொஞ்சம் யோசித்தேன், என்ன கடினமான பேச்சு பேசியிருப்பாங்க. அதே அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த 2 வசனங்களை வாசிங்க. முதல்ல என்ன? தேவனை சேவிப்பது அது நம்ம லாங்குவேஜில் சொல்லணும்னா ஜெபித்து என்னத்தை கண்டோம்.
விருதா.
சர்ச்சுக்கு போய் எதை, இதெல்லாம் எப்படிப்பட்ட பேச்சா அவருக்கு? அதுவும் யாருக்கு எதிராக? ரொம்ப ஹார்டா பேசுற, சில சொல்ல ரொம்ப ஹார்டா பேசுனா எவ்வளவு ஹர்ட் ஆகும் தெரியுமா? ஆண்டவர் வழியில சொல்ற, என்ன வருத்தப்படுத்துறீங்கிறார்.
நீங்க ரொம்ப ஹார்டா பேசுறீங்க, எப்படி தேவனை சேவிப்பது விருதா? என்னத்த ஆராதனை போய் இல்ல ஜெபித்து எதை கண்டோம்? அடுத்த வார்த்தை, ம்
அவருடைய கட்டளைகளை கைக்கொள்கிறதுனாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதுனாலும் என்ன பிரயோஜனம்?
ம் ம் துக்கித்து நடக்கிறது நீங்க சொல்றதுக்கு காரணம் கட்டளைகளை கை கொண்டு. சில காரியங்களை கை கொள்றதுனால மாம்ச இச்சைகளை என்ன செய்யக்கூடாது? நிறைவேற்றக்கூடாது. அதனால கூட இருக்கிறவங்க எல்லாம் என்ஜாய் பண்ணும்போது நம்ம ஒதுங்கி இருக்கணும். அதனால ஒரு வலி இருக்கும். சரி, எப்படி நம்ம இருந்து என்ன பிரயோஜனம்? என் கூட இருக்கிறவங்களாம் சினிமா பார்க்கறாங்க, நான் சினிமா பார்க்காம இருக்கிறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம்? சினிமா பார்க்கிறவன் அடுத்த நாளே ஆண்டவர் அடிச்சு கீழே போட்டாரா? இல்லை, நல்லா தானே இருக்கிறான். நம்ம புரியும்படியாக சொல்றேன். எதுக்கு நான் என்ன கண்டோம், என்ன பிரயோஜனம்? நமக்குள்ள எழும்புகிற கேள்விகள், நம்ம சுத்தி இருக்கிறவங்க எழுப்புகிற கேள்விகளில் சிலது நம்மையும் அறியாமல் நமக்குள்ளே விழுந்து விடும். அது நாளை நம்மையும் அந்த கேள்வியை கேட்க வைக்கும். ஏ, நீ தேவனை தேடி என்ன, நீ ஆண்டவர் ஆண்டவர் சொன்ன, பயங்கரமா ஜெபம் பண்ற, என்ன கண்ட உன் லைஃப்ல, என்ன கண்ட, என்ன பிரயோஜனம் கேட்பாங்க. 10 பேர் 10 தடவை கேட்டுட்டு விட்டுருவாங்க. அந்த கேள்வி நம்மை 11வது நாள் கேட்க வைக்கும். நாமளும் கேட்போம், ஆமா என்ன கண்டோம்? சர்ப்பம் பேசிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஏவாள் அதை யோசிக்க ஆரம்பிக்கிறான். இதான் பிசாசின் தந்திரம். யாரையாவது வச்சு கேட்டுட்டு விட்டுருவான், அவங்களுக்கு அதுக்கப்புறம் சம்பந்தம் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த கேள்வி நமக்குள்ளே எழுமும். அது நம்மை நாமே வஞ்சிக்கிறது. இது எப்படிப்பட்ட பேச்சா? கடினமான பேச்சு. இந்த பேச்சு நம்ம வாயில வரணும்னு தான் பிசாசு என்ன செய்கிறான்? காத்திருக்கிறான். ஏன்னா அவன் தேவ சமூகத்துல போய் எதுக்கு நிக்கிறது? யோபுவை குறித்து குற்றச்சாட்ட போய் நிக்கிறான்ல. பைபிள் என்ன சொல்லுது? அவன் வார்த்தையினால பாவம் செய்யல, வார்த்தையினால பாவம் செய்யல, அமைதி அப்படி இருக்கிறான். பிசாசின் தந்திரம். வார்த்தையில பிடிக்கிறதுக்கு அவன் ரெடியா இருக்கிறான். அன்று இயேசுவை வார்த்தையில பிடிக்க ஏரோதியரில் சிலரையும் பிரதான ஆசாரியர் தங்கள் சீஷரில் சிலரையும் பரிசேயரும் எல்லாரையும் அனுப்பும். அகப்படுத்த எப்படி ஏஜென்ட் அனுப்புனாங்களோ அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. வார்த்தையில் அகப்படுத்த பிடிச்சிருவான், பிடிச்சிட்டு போய் நிற்பான். பாருங்க, சர்ச்சில் ஸ்தோத்திரம் சொல்றாங்க, வீட்டில் வந்தா என்ன சொல்றாங்க பாருங்க. அவர் நியாயாதிபதி அல்லவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிருபாசன தண்டையில பிசாசுக்கு வர முடியாது. அது வரும் பாக்கியம் பெற்றவங்க நாம மட்டும்தான். ஏன்னா அவனுக்கு மன்னிப்பு கிடையாது, அவனுக்கு இரக்கம் கிடையாது, அவனுக்கு கிருபை கிடையாது, அவன் விழுந்தவன். அதே மாதிரி தான் மனுக்குலத்தை விழ வைக்க ட்ரை பண்ணா விழுந்தா மனுஷன் அவன் முடிஞ்சிட்டு நினைச்சா அந்த இடத்துல தான் ப்ராஃபஸி வெளிப்படுது. உன் வித்துக்கும் ஸ்திரீ வித்துக்கும் அவனுக்கு தெரியல குமாரன் வெளிப்படுவார்னு. குமாரன் வெளிப்படுவார்னு சொன்னது அதோட அவன் அதாவது சொந்த செலவுல சூனியம் வைப்பாங்கல்ல, அதே மாதிரி. அதனாலதான் சிலுவையில ஏத்தி விட்டுட்டு இறங்கு இறங்கு. ஆமென். ஏத்தி விட்டுட்டு நீ தேவனுடைய குமாரனானால், முதல்ல ஸ்டார்டிங்ல அவன் பேச்சன, நீ தேவனுடைய குமாரனால் தாழ குதியும் குதியும். அதாவது சாவு சாவுன்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்போதான் புரிஞ்சான், ஏ அவருடைய சாவுல தான் ஏன் முடிவு இருக்கு, ஒரு கூட்டத்துக்கு துவக்கம் இருக்கு. இப்போ சொல்றான் இறங்கு இறங்கு, தேவனுடைய குமாரனானால் இறங்கு. கடினமான பேச்சு நம்ம வாயில வந்துடக்கூடாது. அதாவது தூண்டில்ல சிலதை மாட்டி மீன் பிடிக்க போடுவாங்க. எந்த மீன் மாட்டும்? உபவாசத்தில் இருக்கிற மீன் மாட்டாது. பார்த்ததுக்கெல்லாம் ஆன்னு திறந்தா அது தூக்கும் போதே தெரியும் அதுக்கு வாய் எப்படிதான் இருக்கும், திறந்துதான் இருக்கும். வாயால மாட்டினே. இந்த தவளை எப்படி மாட்டும் பாம்பிட்ட? அப்படி பிடிக்கிறதுக்குன்னு அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். கடினமான பேச்சு வேண்டாங்கிறார். எது கடினமான பேச்சுன்னு அப்படி முகத்தை இறுக்கி வச்சு பேசுறது இல்லை. சாந்தமா இருந்து ஜோம் பண்ணி என்னத்தை கண்டோன்னு சொல்றதும் கடினமான பேச்சு. ஹல்லேலூயா. அவன் சரி நானும் ஜோம் பண்றேன். கடினமான பேச்சு. நம்ம கிட்ட கேட்ட நாங்க கவலையில தானே சொன்னோம். இல்லை, அது கடினமான பேச்சா. நான் அது இதையும் செய்யாம எல்லாத்தையும் வெறுத்து எல்லாரும் பகைக்கிறாங்க, நிந்திக்கிறாங்க, நான் துக்கத்தோடு நடந்து என்ன பிரயோஜனம்? கடினமான பேச்சு. அவங்க எல்லாம் நல்லா தான் தீமை செய்யற தேவனை பரீட்சிக்கிறவன் நல்லா தானே இருக்கிறான். கடினமான பேச்சு. அதை தான் ஆசாப் சொல்லுகிறான், நான் இப்படி பேசினால் உம்முடைய சந்ததிக்கு துரோகியாவேன். அப்ப இப்படி பேசுறவன் எப்படி மாறுறானா? துரோகி. இந்த பேச்சு வேண்டாம். அடுத்து புத்தீனமான பேச்சு. எபேசியர் 5:4. பைபிள்ல ஒருத்தர் சொல்லுவார், ஐயோ நான் புத்தீனமா பேசிட்டேனே அப்படின்னு. 2 கொரிந்தியர் 12:11. நம்ம யாருக்கும் தெரியாம ஜெபம் பண்ணிட்டு வந்திருப்போம். சொல்லு, நீ எனக்கு ஜெபம் பண்ணியா சொல்லு, ஜெபம் பண்ணியா சொல்லு, விறுவிறுன்னு வரோம். ஆமா, நம்ம உபவாசித்தது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு வந்திருப்போம். சிலர் வந்து அதுல மேன்மை பாராட்டுறவங்க உண்டு. நாங்கெல்லாம் உபவாசிக்கிறவங்க தெரியுமா, நீ வாழ்க்கையில என்னைக்காவது உபவாசித்திருக்கியான்னு கேட்டா அப்படியே வரோம். நம்ம பலவந்தம் பண்ணுவாங்க. முதல்ல சொல்ல மாட்டோம், ஆனா சொல்ல தொடங்கிட்டா இல்ல. நிறைய இடத்துல நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் எல்லாம் அப்படி உலர்ந்து போயிட்டு. இந்த டயட்ல இருக்கிறவங்க பார்த்துருக்கீங்களா? ஸ்டார்டிங்ல நல்லா போயிட்டு இருக்கும், திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு ஏதோ பிரி கிளறும். அன்னைக்கு அந்த ஒரு 10 நாள் டயட்ல இருந்தாங்கன்னா 10 நாளைக்கும் சேர்த்து அதே மாதிரி தான் சில காரியத்தில் அடக்கி வச்சிட்டு இருக்கிறவங்கள கொஞ்சம் நோண்டி விட்டா இந்த டேம்ல தண்ணி திறந்து விடுறது மாதிரி இல்ல. பவுல பலவந்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆமா, நீ என்னப்பா எல்லாரும் கூட போய் சாப்பிடுற, அப்படி இருக்கிற, நீ எல்லாம் என்ன கஷ்டப்பட்ட? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து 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 கடைசியில் நான் இயேசு கிறிஸ்துவாவது ஒரு விஷயம் தான் 39 அடி வாங்கினார், நான் அப்படி 5 தடவை வாங்கினேன், அப்படி வாங்கினேன், இப்படி வாங்கினேன் எல்லாம் சொல்லிட்டு மேன்மை பாராட்டி புத்தீன நானே, இதற்கு நீங்கள் என்னை பலவந்தம் படுத்தினீங்க, அதனால இப்போ உங்களுக்கு திருப்தியாச்சா? ஆனா எனக்கு என்ன கிடைச்சு தெரியுமா? நான் என்னை உயர்த்தாதபடிக்கு எனக்கு ஒரு முள். உங்களுக்கு இப்போ சந்தோஷம் ஆச்சா? இனி எனக்கு நான் இப்படி நினைச்சாலே குத்து. ஆமென். ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புத்தீனமான பேச்சு இருக்கக்கூடாது. அடுத்து ஒரு பேச்சு இருக்கிறது, வீண் பேச்சு. 2 தீமோத்தேயு 2:16. வீணான பேச்சு, தேவையில்லாத பேச்சு.
சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகியிரு.
வீண் பேச்சுக்கு நீ விலகி இரு. அதோடு கூட இன்னொன்னு சேர்த்து அதே பாயிண்ட்ல சொல்றேன், கிழவிகள் பேச்சுன்னு இருக்கு பைபிள்ல. எது கிழவிகள் பேச்சு? 1 தீமோத்தேயு 4:7. அநேகர் நினைச்சு பார்த்து கேட்டு பேசி அழுறதெல்லாம் இந்த கட்டுக்கதைகளுக்கு பைபிள் என்ன பேச்சு, என்ன பேர் வச்சிருக்கு? கிழவி பேச்சு. ஆமாம், அதாவது வயசு 20 தான் இருக்கும், வயசு 20. ஆனால் பேச்சு பார்த்தா எதுவும் சம்பந்தமே இருக்காது. பைபிள் என்ன தெரியுமா சொல்லும்? 20 வயது கிழவி. அது சீர்கேடை உண்டாக்குமா. சீரா நடக்க வேண்டியவனை கேடாக்கி விடும். இதுக்கு நீ விலகி இரு அப்படின்னு இருக்கு. இந்த கட்டுக்கதைகள், கட்டுக்கதைகள். அதாவது 2 தீமோத்தேயு 4 சொல்லப்பட்டிருக்கிறது. 4:3 வாசிங்க. அதான் கள்ள தீர்க்கதரிசிகள். தீர்க்க தரிசனம் உண்டு, தீர்க்கதரிசிகளும் உண்டு இன்னைக்கும். அதாவது ஒரிஜினல் இருந்தா தான் டூப்ளிகேட் இருந்தா தெரியாது. அடிக்கடி சொல்லுகிற எக்ஸாம்பிள், 100 ரூபாய்க்கு கள்ள நோட்டு அடிக்கிறாங்க. 150 ரூபாய்க்கு இதுவரை யாரும் கள்ள நோட்டு அடிக்கல. ஏன் அடிக்கல? அடிச்சா கிளியரா தெரியும் இது என்ன நோட்டு, கள்ள நோட்டு. ஆனா 100 ரூபாய்க்கு அடிச்ச நோட்டு தெரியாது. எவ்வளோ இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு தானே இருக்கு.
புதுசு புதுசா கவர்மெண்ட் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அவனும் கண்டுபிடிச்சு தானே இருக்கிறான். அதாவது டூப்ளிகேட்னா என்ன அப்படின்னா ஒரிஜினலுக்கு ஒத்தே இருக்கும். இந்த துணி கடையிலேருந்து சில டேமேஜ் பீசஸ்லாம் வரும். அது வந்து ரொம்ப ரேட்டு குறைச்சி போட்டிருப்பாங்க. அது வாங்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். ஏன்னா அதுல என்ன டேமேஜ்னு வாங்குறவனால கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா அவங்களுக்கு தெரியும் இதுல என்ன இருக்கு, டேமேஜ் இருக்கு. கள்ள தீர்க்க தரிசனம் ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல தீர்க்கதரிசி இருக்கிறதுனால தான். தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் ஒளிந்து போயிட்டுன்னா இந்த கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு அப்புறம் வேல்யூ கிடையாது. இயேசு என்ற ஒருவர் வந்ததுனால தான் கடைசி காலத்தில் என்ன சொன்ன, அநேகர் எழும்பி தங்களை என்ன சொல்லுவாங்க, இயேசுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரிஜினல் வர போய் தான் நிறைய டூப்ளிகேட் வந்துட்டு. இப்ப நான் செய்திக்கு வரேன். இந்த கட்டுக்கதை இல்ல, நமக்கு தெரியுங்க நம்ம லைஃப் நாம எப்படி இருந்துட்டு வந்திருக்கிறோம். அப்ப நம்மை நோக்கி வருகிற வார்த்தை இது எனக்கு பொருந்ததுமா எனக்கானதா என்பதை நமக்கு தெரியுமே. நான் துணிகரமா பாவம் செஞ்சுட்டு துணிகரமா எந்த ஒரு மன உணர்வும் இல்லாமல் என் உள்ள நான் தப்பு பண்ணிட்டேங்கிற எந்த ஒரு உணர்த்துதலும் இல்லாம இருந்துட்டு, ஏ நீ என்ன பண்ணாலும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாருன்னா இது என்ன கதை? அதான் பைபிள் சொல்லுது. 2 தீமோத்தேயு 2:16, இயேசு என்கிற நாமத்தை தவிர வேற எந்த நாமத்தை சொல்லி என்ன பிரயோஜனம்? அறிந்து என்ன பிரயோஜனம்? ஹல்லேலூயா. வேற ஒன்றையும் நீங்க அறியக்கூடாதுன்னு பவுல் சொல்றார். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவே அன்றி வேற ஒன்னையும் நீங்க அறியக்கூடாதுன்னு நான் விரும்புறேன். இதுதான் பவுலுடைய சுவிசேஷம், இதுதான் பவுலுடைய காஸ்பல். அதனாலதான் சொல்றேன், நான் சத்தியம் பேசினதுனால சத்துருவாயிட்டேனான்னு கேட்கிறாரு. எனக்கும் கிரீக் தெரியும், எனக்கும் ஹீப்ரு தெரியும், ஆனா அது தெரிஞ்சு உங்களுக்கு என்னத்துக்கு? 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிங்க. பவுலுக்கு படிப்பு என்ன படிப்பு இல்ல. இன்னைக்கு எதைய இன்னைக்கு யூஸ்வலாக ஒண்ணு வேண்டாங்க, ஏ நீ தப்பு பண்ணாத, நீ பாவம் செய்யாத, நீ ஒழுங்கா வாழுன்னு சொல்ற செய்தி யாருக்கும் பிடிக்காது. 1000 வருஷ அரசாட்சியில என்ன நடக்கும் தெரியுமா? சொல்லுங்க, என்ன நடக்கும்? நமக்கு இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கிறது கவலை கிடையாது. அதெல்லாம் த்ரில்லிங்கா இருக்கும் கேட்கறதுக்கு, அதெல்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அன்னைக்கு இப்படி நடக்கும், இது இப்படி நடக்கும், அதெல்லாம் அப்படி நடக்கட்டும், முதல்ல இன்னைக்கு எப்படி நடக்கணும் இல்ல. கடைசியாக சகோதரரே, அப்படி ஒரு வசனம் உண்டு இல்ல, எதுல நாட்டமா இருக்கணுமா? பிலிப்பியர் 4:8 வாசி. எது ஒழுக்கம், எது நீதி, எது கற்பு, எது புண்ணியம், எது புகழ், எது நற்கிரிய, நமக்கு இதை சிந்திச்சா அடிக்க பாதிக்கப்படும். இது ஐயோ இந்த இடத்துல நம்ம தவறுறோம், இதை சிந்தையில கொண்டு வந்தா பாதிக்கப்படும். இது சாத்தானுக்கு என்ன நடக்கும்? இல்ல அவன் தூதர்களுக்கு அது நடக்கும். அது அறியக்கூடாதுன்னு சொல்லல, ஆனா சிந்திக்க வேண்டியதை விட்டுட்டு பரலோகத்துல என்ன கோல்டு இருக்கும்? அது போறவங்க பார்ப்பாங்க. நம்ம போறதுக்கு தான் சிந்திக்க வேண்டியது சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியாக சகோதரரே, புண்ணியம் எது, புகழ் எது, உண்மை எது, உண்மை எது, சத்தியம் எது, ஒழுங்கு எது, இதை நீ சிந்தித்து இதை நீ சிந்தையில கொண்டு வந்துட்டேனாலே நம்ம லைஃபை வச்சு பார்த்தாலே தெரியும், ஓ நிறைய இடத்துல டேமேஜ் இருக்கு. அதான் இந்த பைபிள்ங்கிற கண்ணாடிக்கு முன்னாடி நின்று நம்மை பார்க்கணும், கிறிஸ்துவ பார்க்கணும், அப்புறமா நம்மளை பார்க்கணும். ஏசாயா முதலாவது தேவனை பார்க்கிறான், அடுத்து தன்னை பார்க்கிறான், அடுத்து தன் ஜனத்தை பார்க்கிறான், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரை பார்க்கிறான். அந்த பிரசனத்துக்கு முன்னாடி ஐயோ நான் அசுத்த உதடுகள் உள்ளவன், தன்னை பார்க்கிறான். அடுத்து ஐயோ என் ஜனங்கள் அசுத்த உதடுகள் உள்ளவர், தன் ஜனத்தை பார்க்கிறான். இப்படி பார்க்கிறவனே அவருடைய வாயாய் பயன்படுவான். வேதத்தை நம்ம இப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம தேசத்துக்கு ஆசீர்வாதமா இருப்போம், தேசத்துக்கு பிரயோஜனமா இருப்போம்.